ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டத்துல நடந்த ஒரு அமானுஷ்யமான சம்பவத்தை பற்றி தான் இன்றைக்கு நாங்க பார்க்க போறோம். அதுக்கு முதல்ல இத மாதிரியான சம்பவங்கள், இத மாதிரியான அமானுஷ்யமான ஹோரர் சம்பவங்கள் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு இது மாதிரியான சம்பவங்கள் ஏதும் நடந்திருந்தா எனக்கு அதை தெரியப்படுத்தணும்னு நீங்க விரும்பினீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க அதை தெரியப்படுத்தலாம். அது சுவாரஸ்யமாக இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா உங்களோட வீடியோ நம்ம சேனல்ல வரும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி பிரசாந்த் அவங்களோட அண்ணனோட இருபத்தி ஓராவது பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்காக அவங்களோட நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே பிரசாந்த் அவங்களோட வீட்டை வந்திருக்காங்க. அந்த நாள் இரவு தான் பிரசாந்த் அவங்களுக்கும் ஒரு அமானுஷ்யமான சம்பவம் நடந்தது. இவங்க எல்லாருமே பிறந்தநாள் கொண்டாட்டத்துல இருக்கும்போது இவங்களோட அம்மா, பிரசாந்த் அவங்களோட அம்மா பிரசாந்தை கூப்பிட்டு அவங்களோட அம்மாக்கு, அதாவது பிரசாந்த் அவங்களோட அம்மம்மாக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக இரவு சாப்பாடு கொடுத்துட்டு வாண்டு நைட் சாப்பாடை கொடுத்துருக்காங்க ஒரு பொக்ஸ் ஒன்றுல போட்டு. அவங்களோட அம்மம்மா கொஞ்சம் தூரத்துல, ஒரு அஞ்சூறு அறுநூறு மீட்டர் தூரத்துல ரொம்பவே பக்கத்துல தான் இருந்திருக்காங்க. ஸோ இவரும் இவரோட அண்ணனோட ஃப்ரெண்டான ராகுலன் என்றவர் இரவு என்றபடியா துணைக்கு வந்தார். அப்படித்தான் இரண்டு பேருமே அவங்களோட அந்த சாப்பாடை எடுத்துக்கொண்டு அவங்களோட அம்மம்மா வீட்டுக்கு போறாங்க நடந்து. பிரசாந்த் இவரோட அண்ணனோட ஃப்ரெண்ட் எல்லாரோடையும் ரொம்பவே ஃப்ரெண்டா, பாப்போ ஒன்று கதைக்கிற அளவு ஃப்ரெண்டா. ஸோ அதால கதைச்சு கொண்டே போறாங்க. ராகுலனும் ரொம்பவே சாஃப்டா அவரோட கதைச்சிட்டு வாராரு. போற வழியில ஒரு பெரிய ஆலமரம் ஒன்று இருந்திருக்கு. ஸோ அந்த ஆலமரத்தை கடந்து இவங்க சாப்பாடோட கடந்து போறாங்க. கொண்டிருந்த ராகுலன் திடீரென்று அந்த ஆலமரத்தடியில அப்படியே கதைக்காம பேசாம அப்படியே நிக்கிறார். இவர் விளையாடுறார் போல. இரவண்டா பிரசாந்துக்கு ரொம்பவே பயமாம். சின்ன பிள்ளைன்றபடியா இவங்க அவரோட விளையாடுறது வழக்கம்ன்றபடியா இவர் விளையாடுறார் என்று பிரசாந்த் நினைச்சிருக்காங்க. பிரசாந்த ஏதோ பயப்படுத்த போறார், அதுக்காகத்தான் ராகுலன் அண்ணா தன்னை பயப்படுத்துறதுக்கு தான் பிளான் பண்றார் என்று நினைச்சுக்கொண்டு பிரசாந்தும் மெது மெதுவா நடந்து பார்க்காத மாதிரியே போய்கிட்டு இருக்காரு. ஆனால் அந்த இடத்தை விட்டு வரவே இல்லை. நான் வாங்க சீக்கிரம் போவோம், அம்மம்மாட்ட சாப்பாடு கொடுத்துட்டு கெதியா பர்த்டே பார்ட்டிக்கு போவோம் என்று கூப்பிடுறாரு. ராகுலன் அந்த ஆலமர தடியிலேயே நின்று கொண்டிருக்காரு.
இவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா பயம் ஏற்படுது. அது சரியா பன்னிரெண்டு மணி இருக்குமா. சுத்தி வர யாருமே இல்லை. இவங்களும் பிரசாந்தும் ராகுலனும் மட்டும்தான் நிக்கிறாங்க. அதுலயும் ராகுலன் விசித்திரமா எந்த ஒரு கதையுமே இல்லாம பேசாம கொள்ளாம அந்த ஆலமரத்தையே முறைச்சு பார்த்துக்கிட்டு அப்படியே நின்றுகிட்டு இருக்காராம். முறைச்சு பார்த்துக்கிட்டு பேயாம அப்படியே பார்த்துக்கிட்டு நிக்கிறாராம். பிரசாந்த் சின்னால் என்ன செய்யறேன்னு தெரியல. அவரை கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குறார், ராகுலன் அண்ணா வாங்க, ராகுலன் அண்ணா வாங்கன்னு. ஆனா ராகுலன்ட்ட இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. இவர் ரொம்பவே பயந்து கிட்ட போய் பாக்குறாரு. ராகுலன் அண்ணா சில மாதிரி அப்படியே நிற்கிறார். ராகுலன் அண்ணாவோட கையை பிடிச்சு பிரசாந்த் இழுக்கிறாரு. அண்ணா வாங்க போவோம், அண்ணா வாங்க போவோம் என்று இழுக்கும் போது இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்த ராகுலன் பட்டாரண்டு கீழே இருந்து வித்தியாசமா கத்த வெளிக்கிட்டு இருக்காரு. எதுவோ சொல்லி கத்திக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்தோன்னே பிரசாந்த் ரொம்பவே பயந்துருக்காரு. பக்கத்துல இருந்த அவங்களோட அம்மம்மா வீட்டுக்கு ஓடி போய் பிரசாந்த் அவங்களோட அம்மம்மா வீட்டுக்கு ஓடி போய் நடந்ததை எல்லாத்தையுமே சொல்லி அம்மம்மா, அவங்களோட தாத்தா மற்றும் அவங்களோட அப்பா அம்மா எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு வாராரு. அந்த டைம்ல ராகுலன் அந்த ஆலமரத்துக்கு கீழே இருந்து இவங்க கொண்டு வந்த பிரியாணிய சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அதுவும் வித்தியாசமா நாங்க முனி படத்துல பாக்குற மாதிரி, அந்த முனி படத்துல பார்த்த மாதிரி அப்படியே அள்ளி அள்ளி சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. இவர் பார்த்தோன்னே பயந்துட்டாங்க, எல்லாருமே பயந்துட்டாங்க, சுத்தி இருந்த எல்லாருமே பயந்துட்டாங்க. இவர் விசித்திரமா அப்படியே அள்ளி, அதாவது அவங்களோட அம்மம்மாவுக்கு கொண்டு போன அந்த பிரியாணியை இவர் அள்ளி அள்ளி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. சுத்தி இருந்தவங்க எல்லாருமே பயந்துட்டாங்க, பக்கத்திலேயே போகலையா. சாப்பிட்டு முடிச்ச உடனே ராகுலன் யாரோ அடிச்ச மாதிரி அப்படியே மயங்கி தொப்பண்டு கீழே விழுந்துட்டார். அவங்க அதுக்கு பிறகுதான் ராகுலனை தூக்கி கொண்டு போய் அவங்களோட வீட்டுக்கு கொண்டு போறாங்க. கொண்டு போய் அடுத்த நாள் காலையில இவர் எழும்புறாரு. அவருக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, நேற்று இரவு நடந்த எதுவுமே ஞாபகம் இல்லை. பிரசாந்த் அவருக்கு நடந்ததை எல்லாத்தையுமே சொல்றாரு. இவர் நானும் அப்படி செஞ்சேன் என்ற ஒரு ஆச்சரியத்தோட பிரசாந்தையே பாக்குறாரு. இவங்க எல்லாம் தன்னோட விளையாடுறாங்களா என்ற ஒரு குழப்பத்தோட இருந்திருக்காங்க. கொண்டையும் யோசிக்காம முகத்தை கழுவிட்டு வா என்று அவங்களோட ஃப்ரெண்ட் சொல்றாரு. ஸோ இவரும் சாதாரணமா வெளிக்கிட்டு முகத்தை கழுவுறதுக்காக போறாங்க, குளிக்கிறதுக்காக போறாங்க. போகும்போது அவரோட சட்டையை கலட்டுறாங்க. கலட்டும் போதுதான் அவங்களுக்கு இன்னும் ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம் நடக்குது.
அவரோட முதுகுல இவங்க ஷர்ட்டை கலட்டினோன்னு அவரோட முதுகுல அஞ்சு கைவிரல் அடையாளம் அடிச்சு, அந்த அடிச்சோன்னா அப்படியே சிவத்து போயிருக்குமே முதுகுல, அத மாதிரி யாரோ முதுகுல அடிச்ச மாதிரி அஞ்சு கைவிரல் அடையாளமும் அவங்களுக்கு தெரியுது. அந்த முதுகுல அப்படியே சிவத்து போய் அப்படி இருக்கு. இவங்க பார்த்த உடனே என்னாச்சுடான்னு கேட்கும்போது அவர் சொன்னது, நான் போகும்போது இந்த அடி மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்கு, வேற எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு ராகுலன் சொல்லியிருக்காரு. ஆலமரத்தடியில என்ன நடந்துச்சு, ஏன் அவர் அப்படி ரியாக்ட் பண்ணாரு, என்ன ஆச்சு என்றது யாருக்குமே தெரியல. ஆனா போனது ராகுலன் அவங்க போனது, அது கிடைப்பட்ட அந்த டைம்ல அவர் சாப்பிட்டது எதுவுமே ராகுலனுக்கு ஞாபகம் இல்லை. ஆனா அவர் கூட போன பிரசாந்துக்கு இப்ப வரைக்குமே ஞாபகம் இருக்கா என்று இந்த கதையை சொல்லியிருந்தாரு. அவர் அந்த டைம்ல அஞ்சாம் ஆண்டோ ஆறாம் ஆண்டு படிச்சுக்கிட்டு இருந்தாராம், ரொம்பவே சின்னால். ஸோ அவரை கூட்டிக்கிட்டு போகும்போது நடந்த ஒரு அமானுஷமான சம்பவம் என்று சொல்லி இந்த கதையை எங்களுக்கு தெரியப்படுத்திருந்தாரு. உண்மையாவே வித்தியாசமா இருந்துச்சு. இந்த மாதிரியான கதைகள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் நினைக்கிறேன். இதுக்கு முதல் போட்ட கதையும் கிட்டத்தட்ட இதே மாதிரியான சாப்பாடு ஒரு மச்சம் ஒன்றை கொண்டு வரும்போது, மச்சமோ இரவுல ஒரு சாப்பாடை கொண்டு வரும்போது ஏற்பட்ட ஒரு சம்பவத்தை தான் நாங்க இதுக்கு முதல் போட்ட ஒரு வீடியோலையும் பார்த்திருந்தோம். நாங்க கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு சம்பவமாக தான் இது இருந்துச்சு. இது ரொம்பவே சின்ன ஸ்டோரி தான், பட் எனக்கு கிடைச்சது உண்மையாகவே வித்தியாசமா இருந்துச்சு, த்ரில்லிங்கா இருந்துச்சு என்றதால இந்த கதையை எடுத்திருந்தேன் நாங்க. உங்களுக்கும் இதை மாதிரியான சம்பவங்கள் ஏதும் நடந்திருந்தா எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அது சுவாரஸ்யமாக இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா உங்களோட வீடியோ நம்ம சேனல்ல வரும். இந்த மாதிரியான வீடியோஸ், அமானுஷ்யமான த்ரில்லிங்கான வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்துடுங்க. அண்ட் உங்களுக்கு இது மாதிரியான சம்பவங்கள் இருந்தால் அதை எனக்கு தெரியப்படுத்தணும் விரும்பினீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு தெரியப்படுத்துங்க. நான் இதை மாதிரியான இன்னொரு த்ரில்லிங்கான வீடியோட உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.